செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. எல்லாம் வல்ல சிற்றம்பலத்து செல்வப்பெருமான் திருவடி தாழ்வாளர்களை போற்றி வணங்குகிறேன். அப்பெருமானுடைய நவசக்திகளில் ஒன்றாக வீற்றிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மனுடைய பொற்பாத கமலங்களுக்கு போற்றி வணக்கம் செய்கிறேன். இந்த விழாவினுடைய தலைவராக இன்றைக்கு பொறுப்பேற்று சிறப்பு உரையும் வாழ்த்துரையும் ஒருங்கே செய்த நம்முடைய ஐயா திருவாசக எளிய உரை ஆசான், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிய உரை எழுதினார் திருவாசகத்தில். அப்படிப்பட்ட பெருந்தகை ஐயா திரு அரு ராமநாதன் ஐயா அவர்களை போற்றி வணங்குகிறேன். அவர்கள் நம்முடைய நகரத்தார் விடுதியுடைய பொறுப்பாளராக அவர்கள் இருந்து அங்கேதான் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே மேனாள் பொறியியல் துறை பேராசிரியர். அவர் திருமந்திரத்தை இவ்வளவு சொல்கிற பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைக்கு ஆசியுரை வழங்கியவர்கள் நம்முடைய மௌனசுவாமிகள் திருமணத்தினுடைய ஆதீன கர்த்தர் ஸ்ரீலஸ்ரீ குமார் சுவாமிகள் அவர்கள். அவருடைய பொன்னார் திருவடிகளுக்கு மனமொழிமைகளாலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நிறைய தினந்தோறும் இங்கே வந்து நம்மை மகிழ்வித்தோடு அல்லாமல் இன்றைக்கு வாழ்த்துறையும் நிகழ்ச்சி தந்திருக்கிறார் ராணி சீதையாட்சி மேல்நிலைப்பள்ளியுடைய தமிழ் ஆசான். அவர்களுக்கு நான் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் அவருடைய துணைவியாரோடு தினமும் அவருடைய இல்லத்தரசியாரோடு தினமும் வந்து இங்கே மகிழ்வித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. அவர்களையும் போற்றி வணங்குகிறேன். அதுபோல இன்றைக்கு முன்னிலை வைக்கின்ற பெருமக்கள், முன்னாலே அமர்ந்திருக்கிற பெருமக்கள், வாழ்த்துறை மகிழுரை எல்லாவற்றையும் சொல்லிய பெருமக்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாளில் வாய்ப்பு இருக்கோ அந்த நாளைக்கு வாங்கன்னு சொல்லி ஒரு செய்தியையும் சொல்லிவிட்டேன். அந்த நிலையில இன்னைக்கு வருகை தந்திருக்கிற திரு ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டுகிறார் திரு தில்லை கோவிந்தன் செங்குந்தர் அவர்கள்.
திரு புகழேந்தி அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ராமகிருஷ்ண வித்யாசாலா மேல்நிலைப்பள்ளி முதுகலை தமிழ் ஆசான் அவர்களுக்கு இப்போது ஆடை அணிவித்து பாராட்டுகிறேன். தம்பி நவீன் அவரே இப்போ பொறியியல் முடித்துவிட்டு வேலை, அவருக்கு சீக்கிரமே வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். நல்ல இடத்துல ஆன்மீக பணிகள்லாம் செம்மையாக செய்து செல்லியம்மன் கோயில் அலங்கார குழுவில் அவர் ஒருவர். நன்றி. ஐயா அவர்கள் சொன்னாங்க, பூசை புறப்பூசை. புறப்பூசை நாம் இப்ப செய்கிறோம், எல்லாருக்கும் தெரியும். அந்த புறப்பூசையை உள்வாங்கி அகத்திலே பூசை செய்வது. அதான் உள்வாங்கிறன்னா எல்லாராலையும் வாங்கிட முடியுமா? அதற்கு தகுதியாளர் யார் என்றெல்லாம் இதில் சொல்றார். அதனால இது வீராகமம் என்கிற ஆகமத்தினுடைய சாரமாக இது விளங்குகிறது. இது மூன்றாம் தந்திரம். மொத்தம் 435 பாடல்கள். அவ்வளோத்தையும் விளக்கம் சொல்ல முடியாது. சில பதிப்புகள்ல 434 பாடல்கள் இருக்கின்றன. நம்ம அந்த ஆராய்ச்சிக்கு போகல, 400க்கு மேலன்னு வச்சுக்குவோம். பல இடைச்சர்கள், பல எல்லாத்துலயும் இடைச்சர்கள் இருக்கு. அது மாதிரி இதுலயும் இடைச்சர்கள் உண்டு. நம்ம அதெல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு நமக்கு ஆற்றல் இல்லை. அதனால நம்முடைய நூலில் இருக்கக்கூடிய மூலன் உரை செய்த 3000 தமிழ்ல மூன்றாம் தந்திரத்துல 21 அத்தியாயங்களாக 21 பகுதிகளாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. அது முதல்ல அட்டமா சித்தி, அப்புறம் அட்டாங்க யோகம் செய்வதனாலே நமக்கு என்னென்ன லாபம் கிடைக்கிறது, அப்புறம் அட்டாங்க யோகம்னா என்ன, அதுக்கப்புறம் அமுரி தாரணை. அமுரி தாரணைன்னு என்ன சொல்றோம்? மொரார்ஜி தேசாய் நம்முடைய சிறுநீர் இருக்கல்லவா, அதன் முதல் பகுதியை விட்டுட்டு அடுத்ததாக வரக்கூடிய இரண்டாம் முறையாக வரக்கூடிய அந்த சிறுநீர்ல தான் அமுதம் இருக்கிறது, அதை ஒரு துளி உட்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். இதுதான் எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். ஆனா திருமூலர் இருக்க சொல்றவன் யாருன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவனும்னு சொன்னவர் யாருங்க? திருமூலர் தான். ஆனா அண்ணா சொன்னாருங்க. அதனால சொல்லிட்டு நமக்கு அதெல்லாம் தெரியுது. சரி, அங்க போகணும். எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னா, அவர்கள் தான் கிண்டல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதுல என்ன இருக்கு? அதற்கு பிரதியாக தான் இப்ப கோமயம் என்று நேற்று ராகவன் சார் கூட சொன்னார். அது அமுரி தாரணை, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு அத்தியாயத்தில் சொல்கிறார். அப்புறம் ஆதனம் யோகம் போறதுக்கு முன்னாடி நம்ம ராமலிங்க சுவாமி திருப்பாதிரி புலியூர் ஞானியார் மடத்துல போய் தங்கியிருந்தார். அங்க உட்கார்ந்துருக்கார். அப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா, மகாவித்வான் அவங்க போய் இவருடைய பேரறிவு ஆற்றலை கொஞ்சம் நாம பரவணுங்கிறதுக்காக வேண்டி அவங்கள்ட்ட போய் கேட்கிறாங்க. சுவாமி எனக்கு உபதேசம் பண்ணுங்க, நீயே பெரிய தமிழ வித்தகர், நான் என்ன சொல்ல போறேன் சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் திருவாசகத்துக்காவது அர்த்தம் சொல்லுகிறார். திருவாசகத்துல நமசிவாய வாழ்க என்கின்ற முதல் தொடர், அதுல நமசிவாய என்கிற ஒரு சொல், அந்த ஒரு சொல்ல நா என்கிற ஒரு எழுத்து, அந்த ஒரு எழுத்துக்கு 3.5 மணி நேரம் விளக்கம் சொன்னாங்களாம் சுவாமிகள். யாருங்க? ராமலிங்க சுவாமி. இவர் எழுந்தாராம், சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி, சுவாமி எனக்கு கேட்க சக்தி இல்லைன்னாராம். இல்லையா? அவரே அப்படி சொன்னார்னா, எனக்கு அங்க சொன்னவர் பெரியவர், கேட்டவர் அதை விட பெரியவர் இல்லையா? சொன்னவர் பெரியவர், கேட்டவரும் பெரியவர். அவங்களே எனக்கு கேட்க சக்தி இல்லைன்னு சொன்னா, இங்க சொல்லுகிற நான் சிறியவன், கேட்கிறவங்க எல்லாம் பெரியவங்க. அப்ப கேட்க சக்தி இல்லைன்னு நான் அவங்கள சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னா, நான் என்ன சொன்னாலும் கேட்டு நிறைகுறைகளை ஆராய்ந்து சொல்லுகின்ற மூத்த சான்றோர்களுக்கெல்லாம் நான் மறுபடியும் வணக்கத்தை சொல்லி, இன்றைக்கு கேட்க சக்தி இல்லைன்னு சொன்னா அந்த மாதிரி கடுமையான விஷயங்களை கேட்பதற்கு நமக்கு சக்தி இல்லை.
ஓகே.
அதனால்தான் நம்ம பேராசிரியர் ஆரம்பத்தில் ஆதங்க மெசேஜ் கொடுப்பது இல்லை, சும்மா ஒரு பொழுதுபோக்காக நடக்கிறது.
டிவியில் தான் விட்டுருக்கேன்.
அது ஒரு அறிவு விளையாட்டு, லிட்டரரி டோர்னமெண்ட் என்கிற ஒரு நிலை போய் பட்டி மண்டபம் பாங்கறிந்து ஏறுமின் என்று சொன்னதற்கு இல்லாமல் எல்லாரும் நெஞ்சமெல்லாம் பட்டிமன்றம் ஏறிட்டனால இன்னைக்கு அது உலகத்துக்கு உதவாத ஒரு அமைப்பா போயிடுச்சு.
இதெல்லாம் என்ன பண்றதுங்க? இதெல்லாம் நம்முடைய தவ குறைவு, அவ்வளவுதான் சொல்லணும். அதனால்தான் தவம் செய்தல் பற்றி திருமந்திரத்தில் வந்திருக்கு. அதனால இதுல இயமம் நியமம் என்கிற பகுதிகளை எல்லாம் பார்க்கிற பொழுது முதல்ல இந்த விஷயங்கள் பதஞ்சலி சூத்திரத்திலிருந்தும் எடுத்தாளப்பட்டனங்கிற ஒரு கருத்து எதுல வருதுங்க? திருமந்திரத்தில் வருது. அந்த நடனம் கண்டவர்கள் 8 பேரு என்ன சேர்த்துன்னு சொல்லி சொல்றார். அந்த 8 பேர்ல பதஞ்சலி வியாக்கிரபாதர் உட்பட. அதனால அவரே சொல்றதுனால பதஞ்சலி நம்முடைய திருமூலரை குறிப்பதனால அவருடைய யோக கருத்துக்களை இவர் யோகத்துக்கு எடுத்துக்கொண்டார் என்று நாம கருதலாம். இதெல்லாம் ஆராய்ச்சி, ரொம்ப ரொம்ப ஆராய்ச்சிக்கு போகவில்லை. ஏன்னா இதை ஆராய்ந்து அறிகிற அளவுக்கு சொல்றது கேட்டுக்கணும், அவ்வளவுதான் அவ்வளவுதான். அதனால பத்மாசனம் முதல்ல ஆசனத்தை பற்றி சொல்றாங்க. பத்மாசனம்ங்கிறத ஒரு காலை இந்த ஒரு பாதத்தை தூக்கி இந்த தொடை மேல வச்சுக்கிறது, இந்த பாதத்தை தூக்கி இந்த தொடை மேல வச்சுக்கிறது. நன்றாக அமர்ந்து கொண்டு 2 கைகளையும் அந்த 2 பாதத்தின் மேல் வைத்துக் கொண்டா தாமரை பூ மாதிரி, தாமரை மாதிரி இருக்கும். அந்த தாமரை போன்ற அந்த பாதங்கள் வைத்து இறைவனை நினைத்து யோகம் செய்வது பத்மாசனம் என்று சொல்வது.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா. Thank you ஐயா, நன்றி ஐயா.
அதனால இது மாதிரி 8 வகையான ஆசனங்கள், அதுக்கு மேல 100 160 என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம்.
நன்றி ஐயா.
இந்த யோகத்தை சொல்லுகிற பொழுது நடைப்பயிற்சி இருக்குல்ல, அது கூட ஒரு யோகம்தான் என்று திருமூலர் சொல்லுகிறார். நம்ம வாக்கிங் போறோம் பாருங்க, அதுவே கூட ஒரு ஆசனத்திலே ஒன்று, யோகம் ஒன்று. தினந்தோறும் காலைல எழுந்த உடனே நடைபயிற்சி போகணும், நடைபயிற்சி போகணும், அதே எண்ணத்தில் தான் இருக்கும். அதை ஒன்று இருந்து நினைக்கிறது ஒரு யோகம் தானே. அதனால நடைப்பயிற்சியும் ஒரு யோகம்தான் என்று நாம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அதனால தாமரை வடிவத்திலே பத்மாசனம் என்று சொல்லுகிறார். இதை நம்ம இஷ்டத்துக்கு செய்யக்கூடாதுயா. மௌன சுவாமிகளைப் போல குருமூர்த்தங்களாக எழுந்தருளி நமக்கு அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சான்றோர்கள் மூலமாக, குரு மூலமாகத்தான் இதை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். நீ உன் இஷ்டத்துக்கு அது கரஸ்பாண்டன்ட் கோர்ஸில் படிக்கிற மாதிரி, அஞ்சல் வழியில படிக்கிற மாதிரி நானே படித்துக் கொள்வேன், அதெல்லாம் நடக்காது. அது தவறான விளைவை ஏற்படுத்திவிடும். அதனால அந்தந்த நிலைகளை பார்க்கிற பொழுது அப்புறம் பிராணாயாமத்தை சொல்லுகிறார். பிராணாயாமம் என்பது இந்த மூச்சு காற்று. ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்யக் கொண்டேறும் குதிரை மற்றொன்று மெய்யர்க்கும் பற்றுக் கொடுக்கும் கொடாது போய் பொய்யரை துள்ளி விடுத்திருந்தானே. குதிரை ஏற்றம் பயிற்சி பெற்று குதிரை மேல போறவன குதிரையை ஒழுங்கா ஓட்ட முடியும். அந்த பயிற்சியை குருமூர்த்தமாக பெறாதவன குதிரை என்ன பண்ணிடும்? குப்புற தள்ளி குழியையும் பறித்து விடும், இல்லைங்களா? அதனாலதான் இதுக்கு வாசி யோகம்னு பேரு. வாசினா குதிரை, வாசினா குதிரை. அதனால ஐவருக்கு நாயகன். இந்த குதிரை என்பது மூச்சு காற்று, உள்ளே போய் வர மூச்சு காற்று. அந்த மூச்சு காற்றை வாசி என்று சொல்வார்கள். வாசிங்கிறது திருப்பி போட்டான்னா வருங்க சிவா சிவா சிவான்னு வரும். அதனால இந்த மூச்சு காற்றை உள்ளே இழுப்பது அது பூரகம். எத்தனை இடப்பக்க மூக்கினாலே 16 மாத்திரை, 16 வினாடினா ஒரு நொடி பொழுது. இப்படி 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 சுண்ட சுண்ட 16 சொடுக்கு போட்டா எவ்வளவு நேரமோ அவ்வளவு நேரம் உள்ளு இழுக்க வேணும். இழுத்துக்கிட்டே இருக்கணும் 16 நொடி. அப்புறம் கும்பகம் நிறுத்துதல். அதை உள்ள எப்படின்னா 64 வினாடி, 64 சொடுக்கு போடுற அளவுக்கு உள்ள நிறுத்தணும். அப்புறம் படபடன்னு விட்டுறப்படாது. சிரேசகம் விடுதல் 32 மாத்திரை அளவுக்கு, அதுல பாதி, அதான் 1:4:2 என்கிற அந்த ரேஷியோவில் காற்றை இடப்பக்க நாசி வழியாக இழுத்து வெளியே விடுதல், நிறுத்துதல். இதுதான் காற்றை பிடிக்கும் கணக்கு. 1:4:2. காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் கூற்றை உதைக்கும் குறியறிவாரே. எவன் கிட்ட வரமாட்டான். நமக்கு 97 வயசு வரைக்கும் எட்டி பார்க்க மாட்டான் நம்மகிட்ட. அதனால கூற்றை உதைக்கும், கூற்றுன்னா என்ன? உடலையும் உயிரையும் கூறுபடுத்துகிறவன் கூற்றுவன். அதனால கூற்றுவன் அவனுக்கு பேர். அதனால காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் கூற்றை உதைக்கும் குறியறிவார் என்று சொல்லுகிறார். அதனால இந்த பிராணாயாமம் என்பது ரெண்டு செய்தியா சொல்லப்படும். எப்போதும் மைவாய் கண்மூக்கு செய்வது. இந்த காந்தி 3 சிலை வச்சிருப்பார்ல, கண்ணை பொத்திக்கும் ஒரு குரங்கு, காதை பொத்திக்கும் ஒரு, அதான் தீய வேலை பார்க்காதே, தீய வேலை கேட்காதே, தீய வேலை பேச, அதானே அர்த்தம் இருக்கு. அந்த மாதிரி பொறி வழி மனம் செல்லாமல் அந்த மனத்தை அஞ்சும் அஞ்சும் அடக்கு அடக்கு என்பவர் அறிவிலார். அடக்காத, நெறிப்படுத்து, அதை அமுக்கி வச்சாத வீணாக்கும். அதனால கண்ணால் பார்க்க வேண்டியதை பார், காதால் கேட்க வேண்டியதை கேள், வாயினால் பேச வேண்டியது. இப்ப ரொம்ப சண்டை உலகத்துக்கு வர காரணம் என்னன்னா, நினைச்சு பார்க்காத எதுவும்.